தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தமிழ் மீட்சி பாசறையின் துணைத் தலைவர் முப்பாட்டன் முருகன் சிலையினை பரிசாக இப்பொழுது வழங்குவார்.
MK Stalin ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. நானாவது 10.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன். சீமான் தம்பி 10.5 லட்சம் சப்ஸ்கிரைபர். அவன் ஸ்டாலினோட எவ்வளவு பெரிய ஆளு? என் சேனல்ல நான் வீடியோ போட்டா 1.5 லட்சம் பேர் பார்ப்பான் ஒரு 1 ஹவர்ல. நீ போட்டுக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு, 777 பேர் பார்த்திருக்கான். அது 80 ரூபாய் நான் பார்த்திருக்கேன். ஏதாவது கண்டென்ட் சிக்குமா? ஏதாவது கண்டென்ட் சிக்குமா நான் பார்த்தேன். ஏய் இல்லை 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 இல்லை, இன்னைக்கு லைவ் போகுது, இன்னைக்கு லைவ் போகுது. தாய் தமிழ், நாம் தமிழர் கட்சி, எங்களுடைய யூடியூப் சேனல் லைவ் போயிட்டு இருக்கு. செந்தமிழ் சீமான் பேசும்போது லைவ் பாரு, 9,000 10,000 பேர் லைவ் பாப்பாங்க. லைவ் ஏன்னா பேசுவாரு, பேச தெரியும், பேசுவாரு. அவர் பேசுறாரு 3.5 நிமிஷத்துல மேட்டுக்கு வந்துடுறேன், முடிக்க போறேன். அதுல 6 செகண்ட் முத்துராமலிங்க தேவர் பத்தி என்ன தெரியுமா பேசுறாரு? விடுதலைக்காக போராடிய முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம் செலுத்துவதிலே உள்ளபடியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக எங்களுடைய தலைவர் அவர்கள் தான் 1963ஆம் ஆண்டு முத்துராமலிங்க தேவர் இறந்த பொழுது முதல் முதலே இங்கே வந்தவர் எங்களுடைய தலைவர் அவர்கள் தான். 1969ஆம் ஆண்டு மதுரையில அவருக்கு நினைவு மண்டபம் சிலைகள் அமைக்க வேண்டும் என்று சொன்னது எங்கள் தலைவர் அவர்கள் தான். ஆக மூக்கையா தேவர் அவர்கள் அங்க கோரிப்பாளையத்தில் சிலை அமைக்கும் பொழுது அங்க வி.வி. கிரியவர்களை அழைத்து வந்தது எங்களுடைய தலைவர் அவர்கள் தான். ஆக வேலை வீடுதலோ சக்கர கோயில், உசிலம்பட்டி, இந்த கல்லூரி எல்லாம் அமைக்கும் பொழுது அதுக்கு உதவிகரமாக இருந்தது எங்களுடைய தலைவர் அவர்கள் தான். இங்கே முடிவெட்டுக்கிற மண்டபம், ஆக காணிக்க மண்டபம், ஆக தேவர் திருவிழாவுக்கு வழி மண்டபம், இதெல்லாம் அமைச்சு கொடுத்து 5-5 லட்சத்தில் அமைச்சது எங்களுடைய தலைவர்களுடைய ஆட்சியில தான். இப்பொழுது என்னுடைய ஆட்சியில 2 கோடி ரூபாய்க்கு தனியாக வழிமண்டபம் அமைக்க சொன்னதோ எங்களுடைய ஆட்சி தான். தேவரை பத்தி எங்க பேசுவீங்க? எப்ப பேசுவீங்க? தேவரை பத்தி எப்ப பேசுவீங்க? ஐயா பிளீஸ், முத்துராமலிங்க தேவர் என்றால் யார் பேச முடியுமா? எங்கள் தாத்தன் எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தால் பேச முடியுமா? எங்கள் தாத்தன் சட்டசபையில உரை ஆற்றிய உரை, பாராளுமன்றத்தை ஆற்றிய உரை, குற்ற பரம்பரைக்காக ஆற்றிய உரை, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஆற்றிய உரை. தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று என் தாத்தன் பேசிய வார்த்தைகளை உங்களால் பேச முடியுமா? தமிழ்நாட்டில் பேசுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.